Welcome to Bommivibes channel. வாங்க எங்களோட சேர்ந்து திருப்பதியை நீங்களும் சாமியை தரிசிச்சுட்டு வரலாம். அதுவும் எப்படி ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் போயிட்டு வந்துட்டதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இது என்னோட பெரிய பொண்ணு, எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்குது. அவங்களுக்கு இப்போ தான் டென் மந்த் ஆகுது. அவங்களோட சர்டிஃபிகேட் வச்சு தாங்க நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம். போகிறப்போ சரியான மழைங்க. இங்கே தான் வெயில் கொளுத்துது, அங்கே சில்லுன்னு இருக்குது. ஊட்டி கொடைக்கானல்லாம் போவே தேவையில்ல, திருப்பதிக்கு போயிட்டு வந்துடலாங்க. அப்படி தாங்க இருந்துச்சு அந்த கிளைமேட்டு. இந்த ஸ்டாச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பதியோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஸ்டாச்சு இருக்கும். போகிற வழி ஃபுல்லாக கடை. என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் கிட்ட இதை வாங்கி கொடு அது வாங்கி கொடு சரியான தொல்லை பண்ணிட்டாங்க. தாழ்ச்சி எடுத்துட்டா எங்களை. இதுக்குள்ளே தான் நீங்கள் போகணும். இப்படி புள்ள போனோடனே விஐபி தரிசனம்னு ஒன்று இருக்கும். விஐபி தரிசனத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சுபதம் அப்படின்னு ஒரு தரிசனம் இருக்கும். அந்த தரிசனம் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா அம்மாவோட ஆதார் கார்டு, குழந்தையோட அம்மாவோட ஆதார் கார்டு, அவங்களோட ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட். உங்களுக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தையோட ஆதார் கார்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இங்கே வந்து இந்த நாமம் வைக்கிறது ஃப்ரீ. மற்ற இடத்துலலாம் காசு கேட்பாங்க, இந்த இடத்துல ஃப்ரீ. குடோனில் ஒரு டென் மினிட்ஸ் தான் எங்களை உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் எங்களை விட்டுட்டாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இது மூலஸ்தானத்துக்கிட்ட கிட்ட போகிற இடம் தாங்க. நாங்கள் அங்கே உள்ளே போய் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களை உள்ளே விட்டுட்டாங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஃபோன் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கேயே வாங்கி வச்சுக்கிறாங்க. திருப்பி நீங்கள் அதே இடத்துல தான் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் போகிறப்போ மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் தாங்க சாமியை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இது மூலஸ்தானம் கிட்ட. நீங்கள் மூலஸ்தானத்துக்கிட்ட கிட்ட போனோன்னே யானைலாம் இருந்துச்சு. என் பசங்களை கையிலே பிடிக்க முடியல. அதுக்கிட்ட போகணுன்னு ஒரே ஆடம். அதுக்கப்புறம் எப்படியோ சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டோங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, உங்கள் பாப்பாவுக்கு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகணும். ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் நீங்கள் போகலாம். பாப்பாவோட சர்டிஃபிகேட் வச்சு ஒன் மந்த் ஒன்ஸ் போகலாம். பன்னெண்டு மாதமும் நீங்கள் கண்டிப்பாக போகலாம். இதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு உடனே வந்துட்டு லட் கவுண்ட் லட்டு கவுண்டருக்கு போனோங்க. எங்களுக்கு ரெண்டு லட்டு கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா லட்டு நம்ம வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. என்ன மாதிரி நீங்களும் ஆஃப் அன் ஹவரில் பார்த்துட்டு வந்துடுங்க.